வணக்கம், Karunakaran பேசுகிறேன். ஜெர்மனியிலேருந்து அந்த ஈஃபில் டவர், பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய பாரிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய ஈஃபில் டவருக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் முழுக்க விவசாய நிலங்களை பார்க்குறோம். ஜெர்மனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே திராட்சை தோட்டங்கள் தான் சாலை நடுகில் அதிகம். அது கடந்த வீடியோவில் பார்த்தோம். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த நெடுஞ்சாலையில் இரண்டு பக்கமும் விவசாய நிலங்கள் தான் பெரும்பான்மையாக ஏகோபித்து ஆக்கிரமிச்சிருக்கு. விவசாய நிலம்லாம் பார்த்திங்கன்னா வரப்பே கிடையாது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்து அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரி ஏற்பாடெலாம் இருக்குது. 10-20 வீலுங்களை வச்சு அதில் பைப்புங்களை போட்டு மேலே பைப்புங்களை போட்டு அந்த வீலுங்களை வந்து போகிற ஏற்பாடெலாம் இருக்குது. இப்போ பிரான்ஸில் டோல் இருக்குது, ஜெர்மனில் டோல் கிடையாது. இந்த டோலை பாருங்கள், 2 வண்டி 3 வண்டி அதுக்கு மேலே கிடையாது. காடு தான், ஒத்த ஆள் கிடையாது. முழுசாக வந்து எல்லாமே எந்திரமயம்தான். இந்த மொதல் கார் எங்களுக்கு முன்னாடி மொதல் காரு அவர் போய் ஸ்கேன் பண்ணிட்டார், அவர் வண்டிக்கு வழி விட்டது. இப்போ எங்கள் வண்டி அதுக்கு பின்னாடியே போய் இப்போ ஒரு டிக்கெட்டு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மொபைலில் இருந்து QR code போடுவார். இவருடைய QR code மொபைலில் ஸ்கேன் பண்ணுவார். ஸ்கேன் பண்ண உடனே உங்களுக்கு அங்கே அந்த வழி கொடுக்குறது தூக்கிடுச்சு, போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாரிஸுக்குள்ளே வந்துட்டோம், பாரிஸ் நகரத்துக்குள்ளே வந்திருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி நைட்டு அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு நாளைக்கு வந்து நாங்கள் ஈஃபில் டவருக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். பிரான்ஸு நகரத்தினுடைய உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இங்கே 10-20க்கும் மேற்பட்ட இடங்கள்லாம் பார்க்கறதுக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் ஈஃபில் டவர் ஒன்று மட்டும்தான் பார்க்குறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ஈஃபில் டவரினுடைய வீடியோவை போடுறோம். நன்றி, வணக்கம்.